Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நாம் தாளிப்பு கறி வடகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த தாளிப்பு வடகத்தை மீன் குழம்பு, காரக்குழம்பு, கீரை குழம்புக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுபோல் இந்த துவையல் ஐட்டத்துக்கெலாம் கூட தாளித்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு கிலோ வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரையாக எடுத்து வச்சுருக்காங்க. கால் கிலோ பூண்டு வச்சுருக்கோங்க. வெங்காயத்தை நான் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் வேணால் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுமாதிரி பூண்டை இடித்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஐம்பது கிராம் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஐம்பது கிராம் விளக்கெண்ணெய், கருவேப்பிலை பொடியை கட் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஐம்பது ஜீரகம், இருபத்தஞ்சி கிராம் சோம்பு, ஐம்பது உளுத்தம்பருப்பு, ஐம்பது கடுகு. இவ்வளோதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கணுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் வெங்காயம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா பொடிசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கணும். இப்போ தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கடுகு ஒரு ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு ஐம்பது கிராம், சோம்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம், ஜீரகம் ஒரு ஐம்பது கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இடித்து வச்ச பூண்டு கால் கிலோ சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. நான் ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி பிசைய போகிறேங்க. ஏன்னா தட்டு கொஞ்சம் சிந்தும், இது கொஞ்சம் வாட்டமாக இருக்கும். இந்த குழியான பாத்திரத்தில் போட்டு பிசையும் போது நல்லா வாட்டமாக பிசையலாம்.
இந்த மாதிரி அழுத்தி எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஒரு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது பெரும்பாலும் அந்த வடகம்லாம் மாசி பங்குனி மாதத்துலேயே எல்லாம் போட்டு வச்சுருவாங்க. எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சாங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கெட்டு போகாதுங்க, அப்படியே இருக்கும். இந்த வடகத்தில் குழம்பு தாளித்தா நல்லா எட்டு வீட்டுக்கு வாசனை வருங்க. வாசனையே மனுஷாளுக்கு பசியை நல்லா தூண்டி விட்டுரும். இதில் ஐம்பது விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. வெங்காயமே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. ஒன்று சேர பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அமுக்கி வச்சுருங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊறட்டுங்க. அது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் திரும்பவும் இது ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவிக்கலாங்க. நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்க நல்லா வரும். நல்லா அழுத்தமாக பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. கையில் அப்பப்பயும் ரவை விளக்கெண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம், நல்லா அழுத்தி பிடிச்சிக்கலாங்க. இதே போல் ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. இது உருண்டை பிடிக்கும்போது சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இது மிக்சிலேயே கிரைண்டரில் போட்டு நம்ம அரைச்சிருந்தோம்னா அது ரொம்ப தண்ணி விடும், சொத சொதன்னு இருக்கும். காயறதுக்கும் ரொம்ப நாள் ஆகும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சுங்க. வெயிலில் காய வச்சுக்கலாம். இது முதல் நாள் காய வச்சு எடுத்துருக்கோங்க. ஒன்று எடுத்து பார்க்கலாம் காஞ்சிடுச்சான்னு. அடியில் காயில் பாருங்கள், ஈரமாகவே இருக்குது. இதை வந்து பத்து நாளைக்கு காய வைக்கணுங்க நல்லா. இதனால் ஒரு பத்து நாள் காய வச்சு எடுத்தாச்சுங்க. இதுலேருந்து ஒரு கடுகு எடுத்து வாயில் போட்டு கடிச்சு பார்த்திங்கன்னா நல்லா கடுக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்தமாதிரி சவுண்டு கேட்டாலே நல்லா வடகம் காஞ்சிடுச்சுன்னு அர்த்தங்க. நம்ம ஒரு டப்பாவில் போட்டு அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கும் கெடாதுங்க, அப்படியே வச்சுக்கலாம். நம்ம தேவையான போது ஒரு ஒரு உருண்டையை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.